namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு செயற்குழு இது சரவெடியா புஸ்வானமா பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றதா என்று சொன்னால் இது புஸ்வானமும் இல்லை, சரவெடியும் இல்லை. கிட்டத்தட்ட இது ஒரு குழுங்கல் இல்லாத உப்புச்சப்புக்கான ஒரு பொதுக்குழுவா என்று பல்வேறு விவாதங்கள் இருந்தாலும் கூட நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் மேடையிலே பேசுகிற பொழுது எங்களுடைய புரட்சி தமிழர் நிரந்தர பொதுச் செயலாளர் என்று பேசவில்லை, புரட்சி தமிழர் என்றும் பேசவில்லை, பொதுச் செயலாளர் என்றும் பேசவில்லை. அப்ப பாஜகவினுடைய அழுத்தம் இங்கே இருக்கிறதா? KP Munusamy ஏன் அந்த செயற்குழு பொதுக்குழுவிற்கு வரவில்லை என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மையார் sasikala அவர்கள் அந்த கார் பந்தயம் சம்பந்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் கார் பந்தயம் சார்பாக பேசுகிற பொழுது அந்த 400 கோடி ரூபாயை மழை மிக்ஸாம் புயலுக்கு அந்த சென்னை மக்களுக்கு கொடுக்கலாமே, ஏன் கொடுக்கவில்லை? இந்த சாலை அமைப்பதற்கான ஒரு தேவை இது, இந்த நேரம் இது தேவையா என்று கடுமையாக விமர்சனம் செய்ததால் அதை ஈக்காட்டு தாங்கல் இருக்கக்கூடிய அந்த சாலைகளில் மாற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போ அம்மையார் sasikala அவர்களுடைய அந்த குரலுக்கு வலிமை இருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமியினுடைய குரலுக்கு வலிமை இருக்கிறதா? edappadi palanisamy திமுக அரசை விடிய அரசு விடிய அரசு என்று ஏதோ சில குறிப்புகளை மட்டும் சொல்லுகிறார். ஆனால் அந்த 400 கோடி ரூபாய் கார் பந்தயம் இது பற்றி அம்மையார் sasikala அவர்கள் பேசியவுடன் அங்கே ஈக்காட்டு தாங்களுக்கு மாற்றப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அதே போல மதுரை மாநாடு பற்றி edappadi palanisamy அவர்கள் பேசுகிறார். மதுரை மாநாடு வெற்றி மாநாடு என்று சொல்கிறார். மதுரை மாநாடு வெற்றி மாநாடு என்று சொன்னால் அது spvelumani அவர்கள் உழைத்த உழைப்பு தான். அந்த spvelumani Madurai மாநாட்டிலே பணத்தை இறக்கினார் என்று இப்படி கையை காமிச்சு மதுரை மாநாட்டில் பேசினார். ஆனால் இந்த பொதுக்குழுவில் மதுரை மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெற்றது, அதற்கு spvelumani ஒரு காரணம் என்று அந்த மேடையில் சொல்லலை. spvelumani அவர்கள் மட்டும் இந்த மதுரை மாநாட்டிலே மிகப்பெரிய அளவுக்கு கவனம் செலுத்தி அந்த மாநாட்டிற்கு உரிய தொகைகளையும் கொடுத்து பெரிய அளவுக்கு ஆட்களை திரட்டி கொங்கு மண்டலம் முழுவதுமாக ஆட்களை இறக்கினார். அப்போ உழைப்பு யாருடைய உழைப்பு? எஸ்பி வேலுமணியோட உழைப்பு. எஸ்பி வேலுமணிக்கு அன்றைய காலகட்டத்தில் பணத்தை இறக்குனார்னு சொல்லி உளவுத்துறைக்கு மாட்டி விட்டு அமலாக்கத்துறைக்கு மாட்டி விட்டு பணம் இவற்றை நிறைய இருக்கு, கொடநாடு பணத்திலிருந்து உள்ளாட்சித்துறை பணத்திலேருந்து நிறைய இருக்குது, அவரை நீங்கள் கோத்து இழுத்துங்க, அவரை நீங்கள் ரைடு கொடுங்க, இன்னும் கூடுதலாக ரைடு விடுங்கிறத கோபத்தை தெளிவுபடுத்துகிற வகையில் மதுரை மாநாட்டில் பணத்தை இறக்கினார் என்று இப்படி கையை காமிச்சு edappadi palanisamy பேசினார். எந்த ஒரு பொதுச் செயலாளரும் ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு அமைப்பு செயலாளரோ ஒரு மாநாடு நடைபெறுகிற பொழுது பணத்தை இவர் தான் இறக்கினார் என்று சொல்ல மாட்டாங்க. ஆனால் edappadi palanisamy spvelumani மீது உள்ள கோபத்தை வெளிப்படுத்தினார். இந்த பொதுக்குழுவில் எஸ்பி வேலுமணியை பற்றி எதுவும் பேசலை. அப்போ spvelumani தான் இன்றைக்கி இரண்டாம் கட்ட தலைமையில் இருக்கக்கூடிய முதல் தலைவராக இருக்கார். இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய அதிமுகவில் இன்னைக்கு இரண்டாம் கட்ட நிலையில் இருக்கக்கூடியவர் spvelumani. KP Munusamy ஏன் வரவில்லை என்று சொன்னால் பாஜகவை பற்றி தீர்மானம் நிறைவேற்றும், கடுமையான தீர்மானம் நிறைவேற்றுவோம் என்று சொல்வதற்கு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். KP Munusamy வரவில்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுக்குழு வந்து மத்திய அரசை எந்த அளவுக்கு எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றியது. அதாவது கேஸ் சிலிண்டர் விலை 700 ரூபா 800 ரூபா இருந்துச்சு, 1200 ரூபா 1300 ரூபா கொண்டு வந்து வெறும் 200 ரூபா பேரளவுக்கு குறைத்திருக்கிறார்கள். பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவில்லை. தமிழ்நாடு முழுவதுமாக சுங்கச்சாவடிகளை அதிகப்படுத்தியிருக்கிறார்கள். கச்சத்தீவை தமிழருக்கே பாத்தியப்பட்ட கச்சத்தீவை இதுவரை மீட்டுக் கொடுக்கவில்லை. 10 ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. அந்த 10 ஆண்டு காலத்திலே பாரதிய ஜனதா கட்சி கச்சத்தீவை மீட்டெடுக்கவில்லை, கச்சத்தீவை மீட்டு தமிழர்களுக்கு கொடுக்கவில்லை. அது கருணாநிதியும் இந்திரா காந்தியும் சேர்ந்து கொடுத்தது, எழுதி கொடுத்தது, ஒப்பந்தம் கொடுத்தது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் மாநில ஆட்சியில் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அவன் இதெல்லாம் சுட்டி காட்டி பேசவில்லை. அப்போ edappadi palanisamy மத்திய அரசை பெரிய அளவுக்கு கண்டித்து பேசவில்லை. சரி, அதிமுக பாஜக ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று தீர்மானம் நிறைவேற்றணும். சும்மா மேடையில் வந்து சொல்றது வந்து செயல் எழுத்தாற்றலுக்கு வராது, சொல்லாடல் செயலாற்றலுக்கு வராது. சொல்லாடல் நாளைக்கு எப்படி வேணுமானாலும் மாறும். அதிமுக பாஜக ஒட்டுமில்லை உறவுமில்லை என்ற தீர்மானம் நிறைவேற்றவில்லை. அப்போ மீண்டும் வந்து ஏற்கனவே தலைக்கு மேலே கத்தி துவங்குது. கொடநாடு பிரச்சனை சம்பந்தமாக கத்தி தொங்குது. வர்ற ஜனவரி 15க்கு அப்புறம் பல்வேறு மாற்றங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிகழும். எப்படி அதற்குண்டான வேலைகள்லாம் அம்மையார் sasikala மூலியமாக பேச்சுவார்த்தை ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. இவங்க பாஜகவுக்கு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் edappadi palanisamy கொடுக்க மாட்டார். தன்னை வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போலவும் புரட்சித் தலைவர் அம்மா ஜெயலலிதா போலவும் பெரிய ஆளுமையாக நினைத்து கொண்டிருக்கிறார். இந்த பொதுக்குழு செயற்குழுவில் நத்தம் விஸ்வநாதன், அதாவது இலங்கையில் நிலக்கரி சுரங்கம் வைத்திருக்கக்கூடிய நத்தம் விஸ்வநாதன், துபாயில் பெரிய ஹோட்டல் தங்கும் விடுதி வைத்திருக்கக்கூடிய நத்தம் விஸ்வநாதன், எங்களுடைய எடப்பாடியார் புரட்சி தமிழர், பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதல்வர் என்று எந்த இடத்திலும் பேசவில்லை. அவருடைய பேச்சை நீங்கள் கேட்டீங்கன்னா தெரியும். நான் உன்னிப்பாக அவருடைய பேச்சை நல்லா உன்னிப்பாக கேட்டேன். அவர் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கான காரணம் என்னன்னா, நத்தம் விஸ்வநாதனுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. sasikala திமுகவை எதிர்த்த அளவுக்கு இபிஎஸ் எதிர்க்கவில்லை. கார் பந்தயத்துக்கு எந்த அளவுக்கு பேசினாங்க? இவங்க பேசினதுக்காக வேண்டிய ஒரு திட்டத்தை மாற்றி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப யாருக்கு பவர் அதிகமாக இருக்கு மக்கள் மத்தியில்? அதாவது அம்மையார் ஜானகி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக இணைய வேண்டும், ஒன்றாக இருக்க வேண்டும் என்று விட்டு கொடுத்து சென்றார். ஒரே முதலமைச்சர் ஆக்கியது எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கி விட்டு அழகு பார்த்தது அம்மையார் sasikala அவர்கள். அவர்களே குற்றம் குறை சொல்லி இவர்கள் பேசியிருந்தாலும் கூட இன்னைக்கு எல்லாம் வாங்கப்பா ஒன்னா போகலான்னு சொல்லி ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்கிற நிலைமையை edappadi palanisamy ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருக்கு என்ன நோக்கம்? இந்த 2024 நம்ம தோல்வி விட்டாலும் பரவாயில்ல, அடுத்து 2024 வெற்றி பெற்று விடலாம் என்று கற்பனை கோட்டையில் மிதந்து கொண்டிருக்கிறார் edappadi palanisamy. 2014 பாரதிய ஜனதா கட்சி இந்த இதெல்லாம் காங்கிரஸ் பெரிய அளவுக்கு மோதுகிற அளவுக்கு இருக்கிற பொழுது 2014 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்பி தேர்தலில் வெற்றி பெற்றது.
அடுத்து 2016 ஆட்சியை பிடித்தது, நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் 2019 திராவிட முன்னேற்ற கழகம் எம்பி தேர்தலில் வெற்றி பெற்றது பெரிய அளவுக்கு. 2021 ஆட்சியை பிடிச்சிச்சு. அப்போ எம்பி தேர்தலில் எந்த கட்சி அதிகார பலத்தோடு ஒரு 20-30 சீட்டு பிடிக்குதோ அவர்கள் தான் மீண்டும் மாநில அளவில் ஆட்சியை பிடிக்க முடியும், தக்க வைக்க முடியும், அல்லது அடுத்த வெற்றியை பெற முடியும். இதனையெல்லாம் புரிந்து கொண்ட edappadi palanisamy திட்டமிட்டு தான் அதிகாரத்தில் இருந்தால் போதும், கட்சி நமக்கு இருந்தால் போதும், நம்ம முதலமைச்சராக முடியாதுங்கிறது நல்லாவே தெரியுங்க. பருப்பு வேகாது. தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் புரட்சி தமிழர் கிடையாது, புரட்சி தலைவர் கிடையாது, புரட்சி தலைவர் கிடையாது. புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் என்று இங்கு யாரும் edappadi palanisamy யை சொல்ல முடியாது. நத்தம் விஸ்வநாதன் உங்களுடைய மேடையிலே சொன்னாரா? எங்களுடைய புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், பொதுச் செயலாளர், வருங்கால முதல்வர் என்று நத்தம் விஸ்வநாதன் சொல்லவே இல்லை. சொன்னார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய எதிர்ப்பு முக்குலத்தோர் மத்தியில் இருக்கும் என்று அவருக்கு தெரியும். அதனால தான் edappadi palanisamy யை பொதுச் செயலாளர், எங்கள் பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதல்வர் என்று நத்தம் விஸ்வநாதன் அந்த இடத்துல சொல்லலை. KP முனுசாமியும் வரல. அதே மாதிரி மேடையில் edappadi palanisamy அவர்கள் பேசுகிற பொழுது என்னை பொதுச் செயலாளராக தேர்வு செய்த பொதுக்குழு, செயற்குழு, மாவட்ட செயலாளர்கள் அனைவருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லும்போது இந்த வார்த்தையை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பேசுகிற பொழுது தோராயமாக ஒரு 15 நிமிடம் கைத்தட்டல் அங்கு பலமாக வந்து கொண்டிருக்கும். முன்வரிசையில் உட்கார்ந்திருக்கிறவர்கள் எவரும் பெரிய அளவுக்கு கைத்தட்டவில்லை. அந்த பெண்கள்லே பார்த்தீங்கன்னா கைத்தட்டலை. இந்த நின்றுக்கிட்டு இருக்கவங்க வேணா edappadi palanisamy தரப்பு காசு கொடுத்து கூட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த தரப்பு வேணா ஓரளவு கைத்தட்டுறாங்க. உண்மையாக மனசாட்சியின்பால் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள், நிர்வாகிகள் பெரிய அளவுக்கு கைத்தட்டவில்லை. அதற்கான காரணம் என்னன்னா, அதாவது ஒரு கட்சி பிளவுபடுகிற பொழுது மறுபடியும் ஓபிஎஸ், இபிஎஸ், அம்மையார் sasikala எல்லாரும் இணைந்து ஒரு அரசியல் இவங்க பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க தரப்பு இவங்க தரப்புன்னு கைத்தட்டல் ஒரு 20 நிமிஷம் இருந்திருக்கும். இவர் தான் ஓ பன்னீர்செல்வத்தையும் கழட்டி விட்டார். என்ன அவர் துரோகம் பண்ணாரு பண்ணலங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஒன்றா உட்கார்ந்து பேசி இணக்கமாக போயிருந்திருக்கலாம். இனி ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவரால் தனிப்பட்ட முறையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையேற்று நடத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கையை விட்டு காசு செலவு பண்ண மாட்டார். ttv தினகரனுக்கு தனி கட்சி இருக்குது, அதை விட்டுருங்க, அதை அவருக்குள்ள நம்ம போகவே இல்லை. ஆனால் அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து என்னை பொதுச் செயலாளராக நியமனம் செய்த பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கு அனைவருக்கும் நன்றி என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே கைத்தட்டல் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த இடத்துல கைத்தட்டலே பெரிய அளவுக்கு இல்லை, ஆறாவாரம் இல்லை. எது சரவெடியான்னா புஷ்வானமானா புஷ்வானமாக போயிடுச்சு. ஒரு குழுங்கல் இல்லாத ஒரு உப்புச்சப்பையான ஒரு பொதுக்குழு செயற்குழுவா இது போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாங்க. அந்த மண்டபத்துக்குள்ளே இருந்து நமக்கு அடுத்தடுத்த வினாடிகளில் நமக்கு தகவல் சொல்லக்கூடியவங்க இந்த பொதுக்குழு என்பது சும்மா புஸ்வானமாக போயிருச்சு. அதுக்கான காரணம் என்னென்னா வர்ற 15ஆம் தேதி கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தமான விசாரணை இருக்கு. அவர் முகத்தில் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி இல்லை, உள்ளுக்குள்ள நிறைய பயத்தோடு இருக்காரு அப்படிங்கிறாங்க. நம்ம எப்படி பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஒரு வலுவான கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கணும், அது தேவையான கட்சி தான். ஆனால் எல்லோரும் ஒன்றுபட்டு அரசியல் தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான இடத்தை பிடிக்கும். அதற்குண்டான வழிவகைகளை edappadi palanisamy செய்கிற அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் நல்லது. இவர் ஜெயிலுக்கு போயிட்டு அடுத்து யார் பொதுச் செயலாளர்? யாரால நடத்த முடியும்? விஜயபாஸ்கர் பண்ண முடியுமா? வேலுமணி பண்ண முடியுமா? செங்கோட்டையன் பண்ண முடியுமா? ஒருங்கிணைந்து என்ன பண்ண முடியும்? பிச்சுக்கும் இல்ல. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனியும் சோதனை காலம் வந்து மறைந்து விட்டதானா இன்னும் இருக்கு. இன்னும் ஜனவரி 15 கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னும் பெரிய அளவுக்கு நெருக்கடிகளை edappadi palanisamy சந்திப்பார். edappadi palanisamy இன்னும் நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறார். அதனால தான் பாஜகவை பெரிய அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்ற ஒரு தீர்மானம் வரவில்லை. அதனால் இந்த பொதுக்குழு செயற்குழு என்பது புஸ்வானமாக போய்விட்டது. இனி வரும் காலகட்டங்களில் ஒன்றாக இணைய வேண்டும் என்று சொன்னால் ஒருவேளை edappadi palanisamy இந்த கொடநாடு கொலை வழக்கில் நீதிமன்றம் சேர்ந்து அவர் வந்து நீதிமன்றத்துக்கு போய்விட்டாலே குற்றவாளி தான். அதனை புரிந்து கொண்டுதான் என்னை வீட்டிலே வந்து விசாரணை செய்ய வேண்டும், தனி ஆணையம் நியமிக்க வேண்டும் என்று edappadi palanisamy காலில் புண்ணு இருக்குன்னு பேசுறார். காலில் புண்ணு இருக்குன்னு பேசுறவர் எப்படி அரை மணி நேரம் நின்று பேச முடியும்? காலில் புண்ணு இருந்தாலும் சரி, வயிற்றுல புண்ணு இருந்தாலும் சரி, நீதிமன்றத்துக்கு வாயா, சட்டம் சரிசமமானது என்று நீதி அரசர்கள் உத்தரவிட்டார்கள். ஜெயச்சந்திரன், ஆனந்த் வெங்கடேஷ், இன்னும் இவர்கள் போன்ற நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள் கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை விசாரிக்க வேண்டும். விசாரித்து அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும். தினேஷ், சயானுடைய மனைவி மகள், அதுபோக கனகராஜ், தினேஷ், ஓம் பகதூர், இந்த 5 பேர்த்தோட மரணத்திற்கு edappadi palanisamy தான் பொறுப்பு. இதை வந்து நத்தம் விஸ்வநாதன்லாம் நல்லா புரிந்து கொண்டுதான் நிச்சயமாக கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் edappadi palanisamy சிறை செல்லக்கூடிய நிலைமை வரும். இன்னும் ஊழல் வழக்குகள்லாம் இருக்கு. இவரை போய் நம்ம நிரந்தர பொதுச் செயலாளர்னு நம்ம சொல்றதா, இவரை போய் புரட்சி தமிழர்னு நம்ம சொல்றதா என்பதை உணர்ந்து கொண்டுதான் புரட்சி தமிழர்னு சொல்லல, பொதுச் செயலாளர்னு நத்தம் விஸ்வநாதன் சொல்லலை. ஆகவே எல்லோரும் ஒன்றுபடாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஒரு வெற்றிக்கான வாய்ப்பு வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க பெரும்பாலான மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள், நிர்வாகிகள்லாம் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். edappadi palanisamy க்காண்டி கிடையாது. edappadi palanisamy எந்த சூழ்நிலையிலையும் ஜெயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. உப்பு தின்றுருக்காரு, தண்ணி குடிக்காம இருந்திருக்காரு. எவ்வளவு துரோகங்கள். அம்மையார் sasikala அவர்களிடத்தில் பதவி வாங்கிவிட்டு அவரையே நாயே என்று சொன்னதெல்லாம் வரலாற்றில் மிகப்பெரிய துரோகங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. துரோகத்திற்கு நிச்சயமாக கடவுள் தண்டனை கொடுப்பார். சட்டம் தாமதமாக வருவது போல இருக்கும், ஆனால் அது ஒரு நாள் தலைமையில வந்து இடியாய் வந்து இடிக்கும், உலக்க மாதிரி இடிக்கும், கத்தி மாதிரி இடிக்கும். நிச்சயமாக தண்டனை கிடைக்கும், மாற்று கருத்தே இல்லை. தப்பு செஞ்சவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அடுத்த தன்னுடைய பிள்ளைகள் பெறுவார்கள், அடுத்த ஜென்மத்தில் தண்டனை கிடைக்கும், இல்லைன்னா தண்டனையிலிருந்து தப்பிக்கலாம், பரிகாரம் இருக்குன்னு கையில் 1008 கயிறு சுத்தலாம். ஆனால் வாய்ப்பில்லை ராஜா. நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் தண்டனையை அனுபவிப்பார்கள். இந்த காலத்திலே, அவருடைய காலத்திலே தண்டனை அனுபவிப்பார்கள். அதுதான் விதி.
விதியை யாராலும் மாற்ற முடியாது edappadi palanisamy அவர்களை என்று நாம் சொல்ல வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் சொல்கிறார். ஒன்றாக இணைந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணித்தால் நிச்சயமாக 40 தொகுதிகளிலே வெற்றி பெறலாம். பாரதிய ஜனதா கட்சியோடைய கூட்டணி வச்சுக்கிட்டாலும் அது அம்மையார் sasikala அவர்களையெல்லாம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அவைத்தலைவராக நியமித்துக் கொண்டு நீங்கள் வந்து தேர்தலை சந்திக்கிற பொழுது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி விடலாம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில். அதை விடுத்து விட்டு சும்மா பெயரளவுக்கு தீர்மானம் போடுறது, தான் புரட்சி தமிழர் என்று சொல்லிக் கொள்வது, அதுபோக வந்து கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தப்பிப்பதற்குண்டான காலில் புண்ணு இருக்குன்னு சொல்லி நடிக்கிறது, இது போன்ற விஷயங்களெல்லாம் சட்டம் ரொம்ப நாள் பார்த்து கொண்டிருக்காது. நேர்மையான நீதி அரசர்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். நீதி தேவதைகள் நீதி அரசர்களுக்கு ஒரு குட்டு வைப்பாங்க. இந்த வழக்கை நீ எடுத்து நடத்துன்னு யாருக்காவது ஒருத்தரை கிளப்பி விடுவாங்க. யாராவது ஒருத்தர் நேர்மையாக வந்து அந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் விசாரணை செய்து Edappadi Palanisamy க்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது விதியில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadi palanisamy என்ற ஒருவரை நம்பாமல் எல்லோரும் ஒன்றாக இணைந்து அரசியலை செய்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்குண்டான ஒரு வேலை நடக்கும் என்று வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும். அம்மையார் sasikala அவர்களுடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அவைத்தலைவராகவோ அல்லது பொதுச் செயலாளராகவோ ஏதோ ஒரு நிலை, ஏன்னா அம்மையார் sasikala அவர்கள் பொதுச் செயலாளராக செயல்பட்டால் மட்டுமே தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரை சேரும். அதில் எல்லோருமே ஒன்றாக இணைந்து அரசியலை கையாண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்குண்டான வழிகளை செய்ய எல்லோரும் ஒன்றிணைவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.